அனைவருக்கும் வணக்கம். அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடல் பகுதியில் உருவாகியுள்ள உயரழுத்த காற்றுகள் இணையும் வாய்ப்புள்ளதால் அனைத்து மாவட்டங்களிலும் நாளை முதல் கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் நேற்று மாலை மற்றும் இரவு வேளையில் மழை கொட்டி தீர்த்தது. எட்டு மாவட்டங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் மழையும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டர் வரையும் மழை பெய்துள்ளது. ஆந்திரா மாநிலம் திருப்பதியிலிருந்து சென்னை நோக்கி பயணித்த மழை மேகங்கள் சென்னையில் பெய்யாமல் சற்று மேற்கு புறத்தில், அதாவது காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, செங்கல்பட்டு மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளான திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டங்களில் கனமழையாக கொட்டி தீர்த்தது. அதேபோல சிவகாசி, விருதுநகர், திருச்சி, மதுரையிலும் கனமழை பெய்துள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழை பெய்துள்ளது. இந்த நிலையில்தான் டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்த்த மழை பெய்யவில்லை. இருப்பினும் இந்த மழை நீடிக்கும். குறிப்பாக நாளையிலிருந்து இந்த மழை தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலும் மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கலாம். பத்தாம் தேதியிலிருந்து படிப்படியாகவும் பனிரெண்டாம் தேதியிலிருந்து மேலும் கூடுதலாகவும் மழை பெய்ய தொடங்கும். பதினைந்தாம் தேதியும் கனமழை பெய்யும். கோடை வெயில் தெரியாத அளவுக்கு மழை பெய்து குளிர்விக்கப் போகிறது. வேலூர் மற்றும் ஆந்திரா ஒட்டிய வட மாவட்டங்களில் சில இடங்களில் வெயில் இருக்கும். குறிப்பாக நூற்றி நான்கு டிகிரியை தாண்டி வெயில் செல்லாது. அதாவது நூறு டிகிரிக்குள் தான் வெயில் இருக்கும். நூறு டிகிரிக்கு மேல் ஓரிரு இடங்களில் இருக்கும். மற்ற மாவட்டங்களில் மழை பெய்வது உறுதி. இந்த நிலையில் இன்றைய நிலவரப்படி பிற்பகலில் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, தூத்துக்குடி மாவட்டங்களிலும் அதைத் தொடர்ந்து ராமநாதபுரம், சிவகங்கை மாவட்டத்திலும் மழை பெய்யும். மதியம் மூன்று மணிக்கு மேல் திண்டுக்கல், கோவை, நீலகிரி, ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மாவட்டங்களிலும் மழை பெய்யும். இந்த மழைப்பொழிவு திருச்சி, தஞ்சாவூர், பெரம்பலூர் என்று நெருங்கி வந்து நள்ளிரவில் டெல்டா மாவட்டத்திலும் அதை ஒட்டிய மாவட்டங்களிலும் மழை பெய்யும். கடலோர மாவட்டங்களிலும் மழை பெய்யும். நாளை நிலவரப்படி கிழக்கு மேற்கு காற்று இணைவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் அனைத்து மாவட்டங்களிலும் மழை பெய்யும். வடகடலோரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டங்களில் இரவு நேரத்திலும், ஆந்திரா எல்லையோர மாவட்டங்கள், கர்நாடகா எல்லையோர மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை இதை ஒட்டிய மாவட்டங்கள், அனைத்து உள் மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்களில் மழை பெய்யும். ஒன்பதாம் தேதிக்கு மேலும் பரப்பில் அதிகரித்து மழை பெய்யும். பனிரெண்டாம் தேதி முதல் கனமழை பெய்யும். வங்கக்கடல், அரபிக்கடல் பகுதிகளில் உயரழுத்த காற்று நீடித்து ஒருபுறம் நீராவி காற்றையும் குளிர்விக்கும் போது மழை கனமாக கனமழையாக இருக்கும் என வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். பதினான்கு, பதினைந்தாம் தேதி முதல் கேரளா எல்லையோர மாவட்டங்களில் மழை பெய்யும். அதிகாலை, மாலை நேரங்களில் மழை பெய்யும். வங்க கடலோரமும் மழை இருக்கும். அதே நேரத்தில் மேற்கு மாவட்டங்களிலும் மழை பெய்யும். வெப்பசலனம், இடி மின்னல் மழை வங்க கடலோரத்தில் வரும்போதெல்லாம் மேற்கு மாவட்டங்களில் உறுதியாக மழை பெய்யும். நல்ல மழைப்பொழிவானது மூன்றாவது வாரத்தில் இருந்து பெய்யும். அந்தமான் பகுதியில் பதிமூணாம் தேதி தென்மேற்கு பருவமழை தொடங்கும் நிலையில் கேரளாவில் மே முப்பதாம் தேதி தொடங்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.